செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது டேபிள் ரோஸ் தோட்டத்துக்கு வந்து பார்க்குறதுக்கு. அவ்வளோ ஹாப்பி எனக்கு. நல்லா சூப்பராக எப்படி இருக்காங்க பாருங்கள். கலர்ஸை டியாராவெல்லாம் வேறு லெவல். சுத்தமாக டைமே இல்லைப்பா. இதை எடுத்து கொடுக்கணுன்னு ஆசை. கேட்குறாங்க சில பேர் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறோம் சிஸ்டர்லாம் சொல்லும்போது இதாக தான் இருக்குது. க்யூட் க்யூட் க்யூட்டாக அது இது பாலினேஷன் ஆகி ஏதேதோ கலரெல்லாம் மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி இருக்குதுங்க இதில். ஆமாம், அழகழகாக இருக்குது, க்யூட்டாகவும் இருக்காங்க. வாடாமல்லி பூ கலரை பாருங்கள். எல்லாம் எப்படியும் மினிமம் ஒரு ஏழு எட்டு தொட்டிலேயாவது வச்சுருப்பேன். இந்த பீச் அழகு. ஏய், தளிர் எடுத்து செம்மையாக வந்துட்டுருக்கீங்க. ஆ, ஜம்போ வெரைட்டிஸ்லாம் எப்படி பத்து தொட்டிலேயாவது இருக்குது. எப்படியாவது இந்த மழைக்கு எதையா ஒரு தண்டை பிடிச்சிட்டு நின்றுங்கடா அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன் நான். கடவுள்கிட்ட விட்டாச்சு, நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. பட் எனக்கு கஷ்டமாக இருக்குது. உன்னை எவ்வளோ தூரம் நான் வந்து வந்து பார்த்து பார்த்து எவ்ரி டே உனக்கு எவ்வளோ தூரம் நான் பிளான்ஸ் எடுத்துகிட்டே இருந்தால் அழகு இல்லை டியரா. ஆ, இந்த கலரை பாருங்கள், ஸோ ஸ்வீட் ஸோ ஸ்வீட். இதில் வந்து எப்போவுமே இந்த கலர் மிக்ஸ் ஆகுங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். அப்பா சீட் க்ரோனை பாருங்கள், ரெயின் லில்லியே. ஏய், எல்லோ சீட் போட்டு இது பண்ணுறோம்ல, அதில் பாருங்கள் குட்டி குட்டியாக வந்திருக்குது. இதெல்லாம் சீட் க்ரோனு மிக்சிங்காக போட்டிருக்காங்க. இருங்க நான் காமிக்கிறேன் சீட் க்ரோன்லேருந்து என்னென்னலாம் வந்திருக்காங்கன்னு. இதனடா நீங்கள், ஏய் அழகாக இருக்குல்ல இது, இது சூப்பராக இருக்குல்ல. எல்லாம் சீட்ஸ் போட்டதுங்க. இதுவும் அப்படிதான். ஏய் அழகாக இருக்குது ஸ்டார் ஷேப்பில். இந்த லைன் இந்த வியூவை காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. இதெல்லாம் அந்த லைட்டு ஒயிட் இருக்குதுல்ல, சாண்டல் ஒயிட், அவங்க ரெட்டு க்யூட்டி பை. இந்த கலர் ரொம்ப க்யூட், இந்த கலர் அதை விட க்யூட். மழை காலம் பயணிமே நம்மளுக்கு வேண்டாம். அதுதான் தமிழச்சி GARDEN. எனக்கு இன்றைக்கி சேல் ஆகணுமேன்னு எனக்கு ஒரு பத்து பேக்கு மினிமமாக நான் வந்து ஒரு முப்பது கலருக்கு ஒரு கலர் பத்து ரூபான்னு முந்நூறுரூபான்னு போட்டு பத்து பேக் கொடுத்தேன்னா என்னாச்சு? அவர் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நான் கொடுத்தா போதும். நோ, உங்களுக்கு வரும்போது ஹெல்த்தியாக இருக்கணும். நீங்கள் இப்போ காசு போட்டு வாங்கிடுவீங்க, முந்நூறுரூபா தான் ஷிப்பிங் பேக்கிங்கில் வாங்குவோம் அப்படின்னு வாங்கிடுவீங்க. நம்மளுக்கு எல்லாமே தமிழ்நாட்டில் தான் இருக்கும். நான் ஏதோ அமெரிக்காலையும் நீங்கள் ஏதோ அம்ஜிக்கரையில் இருக்க மாதிரியெல்லாம் இல்லை, நான் அம்ஜிக்கரையில் நீங்கள் அமெரிக்காவில் இருக்க மாதிரியெல்லாம் வந்து கிடையாது. நம்ம எல்லாம் தமிழ்நாட்டில் தான் இருக்கோம். ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர்லாம் ரொம்ப மோசம். டேபிள் ரோஸ் அப்போ பார்க்க முடியாது. அப்போ வேணால் உங்களுக்கு டேபிள் ரோஸ் அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். அந்த நவம்பரில் வேணால் உங்களுக்கு டேபிள் ரோஸ் அப்டேட் அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அது கிடையாது தமிழச்சி GARDEN, அது கிடையாது, வேற மாதிரி.
வேற மாதிரி. அதான் அதுதான் எனக்கு சில நேரம் யாராவது இந்த ஷிப்பிங் பேக்கிங் காஸ்ட்டில் வந்து ஐம்பது ரூபாய் அந்த இதில் அதெல்லாம் அப்படியே கால்குலேட் பண்ணி பத்து ரூபாய்க்கு அப்படியே இடிச்சு பிடிச்சி வருவாங்களா? ஓ my God, free போங்க விட்டுருங்க அப்படின்றவேன் நான். ஏன் இவ்வளோ மண்டையை குடஞ்சிக்கிறீங்க நீங்கள், விட்டுருங்க அப்படிம்பேன் நான். ஸோ தெரில எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு. அவ்வளோதான். இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் இதாக பன்னெண்டரை மணி வரைக்கும் அவங்களுக்கு இது இருக்கும். அது பாருங்கள், ஒயிட் மெஜாரிட்டி நைஸ் இல்லை. இந்த மல்டிபிள் கலர் கூட ஓகே தானே, அழகு இல்லை. ஆ அதை விட்டு தரையில் கொஞ்சம் வச்சுருக்கேன் வாங்க, அதையும் அந்த சீட் க்ரௌண்டையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை யூடியூப்பில் வீடியோ போடலாம். ம் இது பாருங்கள், இது இது எல்லோ, இப்போ லைட் எல்லோ. இது ஃபுல்லாக அந்த ஸ்டேஜில் ஐ மீன் அந்த இதில் ஏற்றி வைக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, அதனால் வைக்கல. ஸோ க்யூட் இல்லை. நான் வந்து உங்களுக்கும் நியாயமாகவும் இருக்கேன், அதே சமயத்தில் இந்த செடிக்கும் நான் நியாயமாக இருக்கணும். ஏன்னா இதுதான் என்னோட தெய்வம். அப்படி இருக்கும்போது என்ன நியாயமான்னு பார்த்தீங்கன்னா, அதான் நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, ஏற்கனவே சொன்னேன்ல. இப்போ இருக்க தரையில் கிடக்கிறது பாருங்க. ஐயோப்பா, ஏ ஐயோப்பா அழகா இருக்கு. டேய் நான் நார்மலாகவே இப்படி தாண்டா பேசுவேன். சில பேர் இப்படி பேசுவேன், நார்மலாக பேசுடி அப்படிம்பாங்க. நார்மலாக பேசுனா நீ ஃபோன் பண்ணு நான் பேசுகிறேன்றமே. இந்த இடத்துல அந்த மண்ணு கூச்சி போட்டோமே, ஏன்னா ரீபாட் பண்ணணுங்கிறது வந்து ப்ரொசீஜர் எப்போவுமே. அதனால் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ரீபாட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா இது பாவம் இல்லையா, அப்படியே இருந்து தண்டெல்லாம் ஒரு மாதிரி இதாயிரும். இதுதான் மெயின்டெனன்ஸு. இந்த மெயின்டெனன்ஸ் நம்ம பண்ணி வைக்கலன்னா இந்த வருஷம் நான் சேலுக்கு இது கொடுக்கவே இல்லை. மேபி நெக்ஸ்ட் இயர் நான் சேல் கொடுக்கணும் அப்படின்னா அதை ஒழுங்காக வளர்த்தி வச்சாதானே, பிள்ளைக்கு ஒழுங்காக சோறு போட்டு வச்சா தானே கொடுக்க முடியும். இல்லைன்னா கொடுக்க முடியுமா? சில நேரங்களில் ஏன் லேட் ஆகுது பதில் சொல்லனா இதுக்காகவும் தான். ஸோ சில பேரில் அந்த தொட்டியை கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த கல் எவ்வளோ ரெசிஸ்டர், என்ன இவ்வளோ செலவு பண்ணி இது பண்ணிட்டு ஏன் சேல் கொடுக்கல கொடுக்கலம்பாங்க. செலவு பண்ணுறேன்னா அது என் விருப்பத்துக்கு நான் செலவு பண்ணுறேன். சேலுக்கு ஏன் கொடுக்கலன்னா எனக்கு டைம் இல்லை மற்றது. வா ஏ இந்த கலர் பாருங்கள், இது வந்து ரெட் இல்லைங்க, இது பாருங்க ரெட்டையும் இதையும் காமிக்கிட்டா இருங்க வரேன். ஏய் இது ஒரு சூப்பர் கலருப்பா, மெஜந்தா கலர் சொல்கிறதா என்ன சொல்கிறது, இதான் பட்ரோஸா பாருங்க, வித்தியாசமாக ஒரு கலர் வந்திருக்குது. இது ரெட்டு, இது வந்து வாடாமல்லி கலரும் கிடையாது. இருங்க வாடாமல்லி கலர் ஒன்று பறிச்சு தரேன், காமிக்கிறேன். பக்கத்துலேயும் இல்லையே வாடாமல்லி கலரு, அங்கே போக வேண்டியிருக்கேன் நான். போ. ஐ இங்கே பார்த்தீங்களா, இதான் இதான் கடவுள் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறது. இதுக்குள்ளே ஒரு இதை பூக்க வச்சிருக்காரு. ஸ்டெஃபிப்பா, இதுக்குள்ளே பூச்சி பாம்பெல்லாம் இருக்குமா? ஆ ரொம்ப நாள் ஆச்சுல வந்து.
Look at this beautiful வாடாமல்லி கலர். இது ஒரு மாதிரி நம்மளோட பிளாய்பிரியில் வரும் இல்லைங்க, pink carmine, black pink and கீழே அந்த மாதிரி கலர். இது ரெட்டு. வாவ், வேற லெவல். இதை ஃபோட்டோ பிடிச்சி கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டால் சேல் கேட்டுருவாங்களே.
நீ படம் பிடிக்கிறப்ப பார்த்து பிடி, வேறு ஏதாவது படம் எடுத்துருப்போம்.
மாமா படம் பிடிக்கிறப்ப பார்த்தபடி வேறு ஏதாவது படம் எடுத்துகிட்டு போதான். இங்கே பாருங்க, இங்கே இருக்குங்க இந்த கலரை.
வாவ், ரெண்டு மிக்ஸு.
ரெட்டு இல்லாமல் வித்தியாசமான கலர். ஆ ஆமாங்க, ரெட்டு. இந்த கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
ம்.
செம சூப்பர்ல. சொன்னேன்ல நான் சீட் க்ரோன் காமிக்கிறேன்ட்டு. ரெட் ஷேடோலேருந்து வந்து சீட்ஸ் எல்லாம் போட்டதுன்னு நினைக்கிறேன் நான். இங்கே பாருங்க, ஏன்னா நான் ரெட் ஷேடோலாம் அங்கே ஊண்டியே வைக்கல. இங்கே பாருங்கள், ரெட் ஷேடோ மாதிரியே பூத்துருக்குறது. ஃபுல்லாக சீட் க்ரோன்ஸை ஃபஸ்ட்டு நம்ம இப்படி தான் போட்டோம். இப்போ தான் நான் சீட் க்ரோன் வேறு மாதிரி போட்டுட்ருக்கேன். இது ஒரு தட்டியில் இருக்க சீட் க்ரோன்ஸு. இதெல்லாம் நான் சில நேரம் மூடு வந்தால் ரொம்பட்டே அப்ரூட் பண்ணி சில பேருக்கு நான் வந்து அனௌன்ஸ் பண்ணுவேன் சேல். அப்போ பார்த்தீங்கன்னா சாமி இன்றைக்கி அதை பண்ணலாம். எங்கே வெயிலும் வந்துருச்சு, நேரம் இதாகிடுச்சு, பிள்ளைங்களுக்கு போய் சமைக்கணும். சான்கர்லெஸ்ஸை பாருங்கள், இது வந்து சான்கர்லெஸ் ஊண்டி வச்சது தான். வேறு மாதிரி வேறு மாதிரி இவங்கெல்லாம் வேறு மாதிரி. நம்மளோட சீட் க்ரோன் அடினியம் பாருங்கள் எத்தனை பிரான்ச்சஸோட எப்படி இருக்குன்ட்டு. டப்பு ஃபுல்லாகவே சான்கர்லெஸ். ஆமாம் வந்து பார்ப்போம். ம் ஆமாம், இந்த பக்கம் ஃபுல்லாக ஃபஸ்ட் லவ். ஃபஸ்ட் லவ் எத்தனை தடவை தான் காலி பண்ணுறது? கொஞ்சம் மூச்சு விட்டு காலி பண்ணுவோன்ட்டு விட்டுட்டுங்க. இதுலேயும் ஃபர்ஸ்ட் லவ், வீட்லேயும் ஒரு டப்பு ஃபுல்லாக இருக்குது ஃபர்ஸ்ட் லவ். இது வந்து பார்த்திங்கன்னா ஏக்முங்குத்தோங்கோட சீட் தான். ஏக்முங்குத்தோங் என்னோட last year imported plant. Last இயரில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் நினைக்கிறேன். டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி த்ரீயா டுவெண்ட்டி த்ரீயாக இருக்குமோ? இம்போர்ட்டட் பிளான்ட், மதர் பிளான்ட் தான். செம்ம வெரைட்டி. அதில் சீட்ஸு இங்கே பாருங்கள், அழகாக வந்துருக்குது. வாவ், கிறிஸ்மம் போசம் செமையாக வந்துட்டுருக்கே. குட் பை. சரி, எல்லாரையும் பார்த்தாச்சு. ஜேடெல்லாம் அப்படியே அங்கங்கே அந்த தோட்டம் வந்தபோது தூக்கி இது பண்ணுதுங்க. மரம் மட்டும் எப்படி வந்திருக்கு பாருங்க இந்த ஜேடு. வாவ், ஏய் நல்லா இருக்கு. இந்த இங்கே ஒரு மரம், இங்கே ஒரு இது. இந்த கேக்டஸ் எல்லாம் மாற்றி போடணும். இங்கே பாருங்க, ஃபங்க்ஷன் அப்போ எல்லாம் இது பண்ணுது. சிண்டாங்க, மேபி சிண்டா சேல் கொடுக்கலாமா? ஃபுல்லாகவே அழகாக இது பண்ணியிருக்கு. நான் சொன்னேன்ல ஃபர்ஸ்ட் லவ் ஏன் தான் இப்படி மல்டிப்ளை ஆகுதோ தெரியல சத்தியமாக. ஃபர்ஸ்ட் லவ் இந்த வாரம் வேண்டாம், அடுத்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரம் சேல் கொடுக்கலாம்.